TubeTamil வணக்கம். ஹவுதி ஆயுததாரிகளினுடைய படைத்துறை தலைவர் அப்துல் அல் கரீம் அல்கமரி இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹவுதி ஆயுததாரிகள் அறிவிப்பு. நேரடியாக நடைபெற்ற ஒரு மோதலில் இவர் கொல்லப்பட்டதாக இல்லை, ஆனால் எந்த தருணம் என்று அவர்கள் சரியாக விவரிக்கவில்லை. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய பிரதமர் உட்பட பல மந்திரிகள் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கூட்டாக கொல்லப்பட்டது தெரிந்ததே. 2 வாரங்களின் முன்னதாக ஏமன் நாட்டில் 31 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஊடகத்துறை மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதலில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது இஸ்ரேல் ஓயவில்லை என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்க, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இருவருக்கும் இடையே ஆன பேச்சுக்கள் மிக நீண்ட பேச்சு இப்பொழுது முடிவடைந்திருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசலில் எழுதியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகள் வழமையான பேச்சுவார்த்தைகள் தான் என்றும், ஆனால் மிக நீண்டவை என்றும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு காரணம் என்ன? பைனான்சியல் டைம்ஸ் இது பற்றி எழுதியிருக்கின்றது. முதலாவது, இன்று வெள்ளிக்கிழமை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டன் டிசியில் வைத்து சந்தித்து பேச இருக்கின்றார். அத்தருணம் டொம் குவாக் என்கின்ற குறி தவறாமல் தாக்குகின்ற 2500 கிலோமீட்டர்களை கடந்து சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை வழங்க இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அது ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவையும் தாக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். எனவே போர் இதுவரை காலமும் 250 இருந்து 300 கிலோமீட்டர்கள் வரை மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பாவிக்க வேண்டும் என்ற கட்டளை இருந்தது. இப்பொழுது அது முற்றிலும் மாற்றியமைக்கப்படுகின்றது. ஆகவே ஒட்டுமொத்த ரஷ்யா மீதான தாக்குதல் நடைபெறப் போகின்றது. இதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் டொம்குவாக் ஏவுகணை என்பது மிக அற்புதமான ஏவுகணை என்றும் குறிதவறாது தாக்குகின்ற ஏவுகணை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். கப்பல் போல அமைந்திருக்கும் இந்த ஏவுகணை மிக ஆபத்தான ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ரஷ்ய அதிபருடன் இது தொடர்பாகவே அவர் பேசியிருக்கின்றார். இதை வழங்குவதில் ரஷ்யாவிற்குரிய ஆபத்து என்ன என்பதும், ரஷ்யா விரைவாக பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டும் என்பதற்காகவே இதை தான் வழங்குவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் முன்னரே கூறியிருந்தார். ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது. இப்படியான டொம்குவாக் ஏவுகணையை வழங்குவீர்களாக இருந்தால் அதைவிட மேலும் மோசமான ஆயுதங்களை தாங்கள் பாவிக்க வேண்டி வரும். இதுபோல பாவிக்கப்பட்ட சோவியத் கால ஏவுகணையை களமிறக்குவோம் என்று ரஷ்ய அதிபர் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஆயுத போட்டா போட்டி கூடுதலான ஆயுதங்களை பாவிக்கின்ற நிலையும் மேலும் மோசமடைய போவதனுடைய அடையாளமாக இது இருக்கின்றது. ஆனால் டொம்குவாக் ஏவுகணைக்கு தாங்கள் பணம் செலுத்தவில்லை என்றும் இலவசமாக வழங்கவில்லை என்றும் இது தங்களுடைய ஆயுத வியாபாரம் என்றும் ஐரோப்பிய நாடுகள் பணம் தர நாங்கள் உக்ரைனுக்கு விற்பனை செய்கின்றோம், அத்துடன் விவகாரம் முடிவடைந்தது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த பேச்சுக்களில் ரஷ்ய அதிபரனுடைய கோபம் என்ன, டொனால்ட் ட்ரம்ப் அது பற்றி எதுவும் அலட்டிக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் அடுத்த முக்கியமான முடிவை எடுத்திருக்கின்றது. 2030ஆம் ஆண்டிற்கு உள்ளாக ரஷ்யா ஒரு போரை நடத்துமாக இருந்தால் அந்த போரை எதிர்கொள்வதற்கு ஐரோப்பா சொந்த காலில் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும் என்று இதுவரை காலமும் குறித்து வந்தது. இனிமேல் அப்படி குறிக்க முடியாது. பேசிய காலம் முடிந்தது, இனி செயற்பாட்டு ரீதியான காலம் என்று நேற்று இந்த மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. ரெடினஸ் 2030, அதாவது தயார் நிலை 2030 என்பது இந்த பேச்சுவார்த்தைக்கான தலையங்கமாக வைக்கப்பட்டிருந்தது. இனி போரை தாமாகவே சந்திக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவினுடைய உதவியற்ற நிலையில் ஐரோப்பா போர்க்களம் செல்வதற்கு இந்த முடிவை எடுக்க வேண்டும். இப்பொழுது இந்த முடிவை எடுக்க தவறுவோமாக இருந்தால் எப்பொழுதுமே எடுக்காமல் ஐரோப்பா ஸ்தம்பித நிலையில் இருந்துவிடும். அதன் பின்னர் பெரும் ஆபத்தில் மாட்டிக்கொள்ள நேரும் என்று ஐரோப்பாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் தெரிவித்தார். இதற்கு டி டே ஃபார் டெலிவரி என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. டி டே என்றால் யுத்தம் ஒன்றிற்கு செல்லும் நாள். 1944ஆம் ஆண்டு பிரான்சினுடைய நோமுண்டி கடற்கரையிலே நேசப்படைகள் இறங்கிய நாளை டி டே என்று அழைக்கப்படுகின்றது. இந்த படையெடுப்பு போரை திசை திருப்பியது குறிப்பிடத்தக்கது. எனவே இது போன்ற ஒரு டி டே போர் நடவடிக்கைக்கு ஐரோப்பா தயாராக போகின்றது. மேலும் காயா கலாஸ் குறிப்பிடுகின்ற பொழுது, ரஷ்யாவிற்கு இப்போது உடனடியாக ஐரோப்பாவை தாக்குகின்ற திட்டம் இல்லை, பலமும் போதியதாக இல்லை. ஆனால் தாக்குதலுக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாகும். ரஷ்யா விரைவில் அதை செய்யும். உக்ரைன் ரஷ்யா போர் முடிந்தாலும் கூட ஐரோப்பாவிற்கான இந்த ஆபத்து குறைந்துவிடும் என்று கருத முடியாது. எனவே ஐரோப்பா தயாராகியே ஆக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த திட்டமானது 4 முக்கிய அம்சங்களை கொண்டிருக்கின்றது. ஒன்று, ஐரோப்பாவிற்கான ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பை உருவாக்க வேண்டும். 2, ஐரோப்பாவை காக்கும் ட்ரோன்களினுடைய சுவர் அமைக்கப்பட வேண்டும், ரஷ்ய ட்ரோன்கள் உள்ளே வராமல். மூன்றாவது, ஐரோப்பாவின் விண்வெளி செயற்கைக்கோள்களை பாதுகாப்பதற்கான சிறப்பு ஏற்பாட்டை செய்தல் வேண்டும். 4, ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியை பாதுகாக்கும் திட்டம் உருவாக்கப்பட வேண்டும். ஆகிய 4 அடிப்படை விவகாரங்களையும் கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 4 தலையங்கங்களில் முடிவை எடுத்ததற்கான காரணம், இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் போரை நன்கு பகுப்பாய்வு செய்து 4 தலையங்கங்களின் கீழ் பிரித்து இந்த முடிவு கூறப்பட்டிருக்கின்றது. இப்போதுள்ள நிஜத்தை ஐரோப்பா ஏற்றுக்கொள்ள வேண்டும், போரை சந்திக்க வேண்டி வரும் என்பதனால் தயாராகவும் வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஐரோப்பாவில் பல நாடுகள் ஏழை நாடுகளாகவும் போருக்காக செலவிட முடியாத நிலையிலும் இருக்கின்றன. அந்த நாடுகள் தயாராக வேண்டியது தவிர்க்க முடியாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் ஐரோப்பாவில் போர்க்கால ஆயுத உற்பத்திக்கு 6 லட்சம் பணியாளர்கள் தேவை. ஐரோப்பிய தொழிற்சாலைகளில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பயிற்சி அனுபவம் போதியது அல்ல என்பதனால் அவர்கள் தொடர்ந்தும் பயிற்சி எடுக்க வேண்டியதாகவும் புதிய பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2030ஆம் ஆண்டிற்கு உள்ளாக அனைத்தும் தயார் நிலையில் இருத்தல் வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாடும் தங்களுக்கு பற்றாக்குறையாக உள்ள ஆயுதங்களை வாங்குவதன் மூலமாக தாறுமாறாக ஆயுதங்களை வாங்கி குவித்திருக்கின்றன. இவை ஒரு சீர்மை தன்மைக்குள் கொண்டு வரப்படவில்லை. ஆகவே போர் நடைபெறுகின்ற பொழுது ஒருங்கிணைந்த ஆயுதங்கள் இருந்தால் மட்டுமே ஐரோப்பா முழுவதும் ஒன்றிணைந்து தாக்குதலை நடத்த முடியும். எனவே எதிர்காலத்தில் 40% ஆயுதங்களை இணைந்த ஆயுதங்களாக ஒரே தரத்தில் வாங்குதல் வேண்டும் என்றும், இப்போது 20% தான் அது இருக்கின்றது என்றும் அது போதியது அல்ல என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு தை மாதம் தேசிய பாதுகாப்பு திட்டங்களை சகல நாடுகளும் தயாரித்து ஐரோப்பிய ஒன்றியத்திடம் வழங்க வேண்டும். எதிர்வரும் 2026 கோடை காலத்தில் இதற்கு நாடுகள் தயாராகிவிட வேண்டும். காரியம் நடைபெற தொடங்கிவிடும். 1 வான் பாதுகாப்பு, 2 குண்டுகளை உருவாக்குதல், 3 ட்ரோன்களை ஏற்பாடு செய்தல், 4 ஏவுகணைகளை உருவாக்குதல், 5 சைபர் பாதுகாப்பை கொண்டு வருதல், 6வது இராணுவ போக்குவரத்தை சீர் செய்தல், 7வது உள்ளக கட்டமைப்புகளை மாற்றி அமைத்தல், 8வது இராணுவத்தை தயார்படுத்துதல் என்று 9 முக்கிய தலையங்கங்களின் கீழ் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பா போர்க்கோலம் பூண்டு ரஷ்யாவை எதிர்க்க தயாராகின்ற நிலை வந்திருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் எப்படி இந்த எதிரிகளை சந்திக்கப் போகின்றார் என்றால், அவரை பொறுத்தவரையில் 24 மணி நேரங்களும் ஆயுதங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவை போர்க்களத்திற்கு அவர் வேகமாக தயார்படுத்துகின்றார். அவரை பொறுத்தவரையில் படைகளை விட அணுகுண்டு போன்ற ஆயுதங்களை பாவிப்பதன் மூலமாக வெற்றி வாகை சூடிவிடலாம் என்று கருதி ஆயுதங்களை கூர்மையாக உருவாக்குவதில் நாட்டம் கொண்டவராக இருக்கின்றார். ஆனால் அணுகுண்டு ஒன்றை உருவாக்குவது என்பதும் அதன் மூலம் தாக்குதலை நடத்துவது என்பதும் மிக மிக கடினமான ஒரு காரியமாகவே இருக்கும். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக அணுகுண்டு போர் ஒன்று நடைபெறாத காரணத்தினால் அதனுடைய தன்மைகளும் பிரதிபலிப்புகளும் விளைவுகளும் எப்படி இருக்கும் என்பது கற்பனை கதைகளாகவே பேசப்படுகின்றதே அல்லாமல் அந்த போரை உலகம் சந்திக்கவில்லை. எனவே அணுகுண்டு போர் ஒன்றை சந்திப்பதற்கு முன்னதாக அந்த அணுகுண்டு போரை ஆரம்பிக்கின்ற நாடே அடியோடு தகர்ந்து அழிந்து விடக்கூடிய அபாயமும் இருப்பதனால் இதில் பலத்த சங்கடங்கள் இருக்கின்றன. எனவே அணுகுண்டு தவிர்ந்த ஒரு போர் நடக்குமாக இருந்தால் ரஷ்யாவினால் அதை சமாளிக்க முடியாது என்றே ஐரோப்பிய நாடுகள் கருதுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.